தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். இது வெள்ளை வாவல் மீனுங்க. இன்னைக்கு வெள்ளை வாவல் மீனை நம்ம மசாலா நம்மளே அரைச்சி குழம்பு வைக்க போகிறோம். எப்படின்னு பார்ப்போமா? ஒரு கிலோ மீனுக்கு நம்ம முப்பது நம்பர் வத்தல் எடுத்திருக்கோம். அதை ஒரு வடைச்சட்டியில் போட்டு லைட்டாக ஒரு ரெண்டு மூணு ட்ராப் எண்ணெய் ஊற்றி வறுத்துருங்க. சூடு பண்ணால் போதும், நம்ம அரைக்கிறதுக்கு வசதியாக வேணுங்கிறதுக்காக தான். வத்தல் நல்லா சூடேறட்டும். ஆயில் எல்லா மிளகாயிலையும் பட்டு இந்த மாதிரி இருந்தாவே போதும். இந்த மாதிரி சவுண்ட் இருந்தாவே போதும். இந்த வத்தலோட ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்பூன் அளவு. ஸ்பூன் கன்ஃபியூசன் ஆகுதா அப்படின்னா இந்த மாதிரி கையை குவிச்சு வச்சிங்கன்னா நம்ம விரலுக்கு கீழே இடையில இந்த மாதிரி அளவு கிடக்கணும். இதுதான் கரெக்டான அளவு. இந்த அளவுக்கு நுணுக்கியாச்சு. இதில் ஒரு ரெண்டு சில் தேங்காய் மட்டும் போட்டு ஒரு சுற்று சுற்றிடுங்க. இந்த தேங்காயை அரைச்சிடலாம். இப்போது தேங்காயை நல்லா உதுத்தாச்சு. வீட்டில் எல்லா குழம்புக்கும் சேர்க்கறதுக்காக ஒரு குழம்பு பொடி அரைச்சி வச்சுருப்பீங்கள்ல, அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் இதோட சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி ஊற்றி நல்லா வலு வலுன்னு பேஸ்ட்டாக அரைச்சிடணும். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இப்போ இதில் இரநூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதை அப்படியே அதில் போட்டு நம்ம அரைச்சிட போகிறோம். இதையும் நல்லா மையாக அரைச்சிருவோம். நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சாச்சு. இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்த ப்ராசஸ்க்கு போயிடலாம். அடுப்பில் ஏற்றலை, பாத்திரம் தரையில் தான் இருக்குது. மசாலா எல்லாம் கீழே வச்சு தான் கலக்க போகிறோம். கவனமாக பார்த்துக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை பாத்திரத்துக்குள்ளே போட்டாச்சு. புளியம்பழம் நான் ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன். நான் இது வந்து வீட்டில் எடுத்த புளி தான். இதில் ஒரு ஒரு பத்து சொலை வந்து புளியம்பழம் ஊற வச்சுருக்கேன். இதை இப்போ கரைச்சி ஊற்றிடலாம். புளியை ஃபுல்லாக கரைச்சி ஊற்றியாச்சு. புளி கரைச்சி ஊற்றும் போது தண்ணியாக இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ இதை கலந்து புளிப்பு நமக்கு தெரியுதா அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. கிரேவி பதமாக இருக்கணும். மொத்தமாக கரெக்டாக சொல்லணுன்னா நாலு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. காரமும் கரெக்டாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் போட்ட மிளகா காரம் இல்லை ம இல்லாத மிளகா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். தனி மிளகாய் தூள் இதோட சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு எப்போதுமே நம்ம ஏற்றுறதுக்கு முன்னாடி காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே நாக்குக்கு துடிப்பாக இருக்கணும். அப்போ மீன் கொதித்து வரும்போது கரெக்டாக பர்ஃபெக்டாக ஆகிடும். இப்போது மசாலாலாம் கலந்தாச்சு. பச்சை நல்லெண்ணெய் இதில் ஒரு மூணு ஸ்பூன் இல்லைன்னா நாலு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க.
நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிட்டேன். இதை அப்படியே கிண்டிட்டு அடுப்பில் கொதி வர வைக்க வேண்டியது தான். இதை அடுப்பில் ஏற்றியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். வெந்தயம் பொரியறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். கொஞ்சமாக வெந்தயம், வெந்தயம் செவக்க பொரிஞ்சிருச்சு. ஒரே ஒரு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு கப்பு கருவேப்பிலை. இந்த தாளிப்பு எடுத்து இதில் கொட்டிடலாம். குழம்பு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மீனை இதில் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மீனை உள்ளே சேர்த்துருவோம். மீனை உள்ளே சேர்த்ததும் கைப்பிடியை பிடிச்சி ஒரு குலுக்கு குலுக்கிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலையே கொதி வரட்டும். கொதிக்கும் போது கரண்டி போடாமல் கைப்பிடியை பிடிச்சி நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. கரெக்டாக பத்து நிமிஷத்துலேயே அங்கங்கே எண்ணெய் பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இது இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் அப்படியே ஓப்பனில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெயெல்லாம் சூப்பராக பிரிஞ்சிருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மீனெல்லாம் சூப்பராக வெந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவோம், நலமுடன் இருப்போம். Thank you so much.